தம்பி உடையான் படை கஞ்சான், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்பதை கழகத்தின் வீரர்களும் வீராங்கனைகளும் திருச்சி மாநகரில் நிரூபித்து காட்டிவிட்டார்கள். அத்தகைய லட்சிய உணர்வு மிக்க மாபெரும் படையின் தளபதிகளில் ஒருவராக திகழ்பவர்தான் அருமை சகோதரர் திரு கே ஏ sengottaiyan அவர்கள். ஆரம்ப காலத்திலிருந்தே கழகத்தில் தன்னை ஒரு தொண்டனாக இணைத்துக் கொண்டு அன்றைய காலகட்டத்தில் தொகுதி அமைப்பாளராக பொறுப்பேற்று படிப்படியாக உயர்ந்து பின்னர் மாவட்ட கழக செயலாளராகி தலைமை கழகத்திலும் அமைப்பு செயலாளர் என்ற பொறுப்பை அடைந்து இன்று கழக கொள்கை பரப்பு செயலாளர் என்கிற உயரிய பதவியை வகிக்கும் அளவுக்கு உயர்ந்துள்ளார். இன்று தமிழகத்தில் உள்ள மாவட்ட கழக செயலாளர்களிலேயே மாவட்ட செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காலம் முதல் இன்று வரை மாவட்ட செயலாளர் பதவியை தொடர்ந்து வகித்து வரும் சிறப்பிற்கும் பெருமைக்கும் உரியவர் அன்பு சகோதரர் திரு sengottaiyan அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வந்துள்ளார். தனது சீரிய பணியாலும் இன்முகத்தோடு அனைவரிடமும் பழகும் நல்ல உள்ளத்தாலும் தொகுதி மக்களின் மனம் கவர்ந்து அவர்களது நன்மதிப்பை பெற்றவர் திரு கே ஏ sengottaiyan அவர்கள். புரட்சி தலைவர் காலத்தில் அவரது தலைமையை ஏற்று விசுவாசத்துடனும் உறுதியுடனும் செயல்பட்டார். புரட்சி தலைவருக்கு பின்னால் என் தலைமையை ஏற்று புரட்சி தலைவருக்கு பின்னால் என் தலைமையை ஏற்று விசுவாசத்துடனும் உறுதியுடனும் செயல்பட்டு வருகிறார். கழகம் பிளவுபட்ட ஒரு சோதனையான காலகட்டத்தில் கொள்கை பிடிப்புடன் தடுமாற்றம் சிறிதும் இன்றி விசுவாசமாக என்னுடன் இருந்து செயல்பட்டவர் அன்பு சகோதரர் திரு sengottaiyan அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தலில் சேவல் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற பெருமைக்கும் உரியவர் அவர். அருமை சகோதரர் sengottaiyan கடமையை உணர்ந்து செயல்படும் கடுமையான உழைப்பாளி.
எத்தகைய கடினமான பணி என்றாலும் முகமலர்ச்சியோடு ஏற்று திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர். எப்போதும் சுறுசுறுப்பாக பணியாற்றுவதில் வல்லவர். பார்வைக்கு எளியவராக, பழகுவதற்கு இனியவராக, அனைவரிடமும் அன்பு செலுத்தும் நல்லவர், திறமைசாலி. எனது அமைச்சரவையில் இடம்பெற்று போக்குவரத்து மற்றும் வனத்துறை ஆகிய முக்கியமான இரண்டு துறைகளுக்கு பொறுப்பேற்று நம் அனைவரின் பாராட்டுதல்களை பெறும் வண்ணம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். கட்சி பணியையும் ஆட்சி பணியையும் சீரிய முறையில் ஆற்றி வருபவர் அன்பு சகோதரர் sengottaiyan அவர்கள். நகர்ந்து வருவது இமயமாகவே இருந்தாலும் அது தன் தலை மீதே கூட விழ நேரும் என்றாலும் துளி சலனத்திற்கோ சறுக்கலுக்கோ வழுக்கலுக்கோ இடம் கொடுக்காத கொள்கை உறுதியும் கொண்ட தலைமை மீது விசுவாசமும் உடையவராக இருந்ததால்தான் இன்று இத்தனை சிறப்புகளை பெற்று விளங்குகிறார்.